பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அப்போ கதிர் வந்து பாண்டியன் கிட்ட, ராஜி மட்டும் தனியாக போயிருக்கா, நான் அவ கூட போகணும், அவளை பார்க்கறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க. ஏண்டா அந்த பொண்ணை மட்டும் தனியாக அனுப்பி விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா நீ போயிட்டு அவளை கூட்டிட்டு வாடான்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்கிறாங்க. உடனே நம்ம கதிரும் கிளம்பி போகிறாங்க. இப்போ ராஜி மனசுக்குள்ள, கதிர் நீ இருந்திருந்தா எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கோம், சந்தோஷமா இருந்திருக்கோம், ஏன் கதிர் என் கூட வரல நீன்னு சொல்லிட்டு மனசு முழுக்க ரொம்பவே கஷ்டத்துல வந்து இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் கதிரை பார்க்குறாங்க நம்ம ராஜி. கதிரை பார்த்ததும் ராஜி அவ்வளோ சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சி கதிரை அழுறாங்க. கதிர், நான் வந்து உன் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக நான் இப்படி எல்லாமே பண்ணலை, உன்னை எதிர்த்தோ இந்த குடும்பத்தை எதிர்த்தோ என்னால் போக முடியல, எனக்கு எல்லாரை விட நீ எனக்கு ரொம்ப முக்கியம், நீ வந்து நிம்மதியாக இருக்க சந்தோஷமா இருக்கிறதா நீ நினைக்கிற, ஆனால் இல்லை பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீ தூங்காமல் கஷ்டப்படுறத நான் கண் முன்ன பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைச்சது, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டு ராஜி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.